காதல் திருமணம் பற்றி சில செய்திகள். ஓகே, காதல் திருமணத்தை பற்றி மார்க்கத்துல என்னன்னு கேட்டா, காதல் திருமணம் உண்டு, திருமணத்துக்கு பிறகு காதலிக்கிறது தப்பே கிடையாது. அதுதான் ISLAM சொல்ற திரு உண்மையான காதல். கணவன் மனைவி காதல் என்ன பேசணும்? நேசிங்க, அவங்கள லவ் பண்ணுங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் ரசிக்கணுமோ ரசிங்க, எப்படிலாம் பேசணுமோ பேசுங்க, எப்படிலாம் வாழணுமோ வாழுங்க. காதல் என்றது வெளிப்படையா சொல்றதா இருந்தா காதல்னா அன்பு தானுங்க. அன்பு, லவ். லவ்ன்ற வார்த்தை நீங்க அசிங்கமா பயன்படுத்துறாங்க. உண்மையில லவ்னா நல்ல வார்த்தை. அன்பு, காதல், பாசம், நேசம், என்ன வேணா சொல்லலாம். அப்படிப்பட்ட உன்னை உண்மையில ஒரு பொண்ணை விரும்பி திருமணம் செய்யலாம்னா திருமணம் செய்யலாம். மார்க்கத்தை எந்த தடையும் இல்லை. நபி அவங்கள்ட்ட வந்து ஒருத்தவங்க கேட்பாங்க, வந்து ஒரு பெண்மணி கேட்பாங்க, யாரா சொல்ல நீங்க திருமணம் செஞ்சீங்களா கேட்பாங்க. நேரடியா ரசூல்லாவே பார்த்து கேட்பாங்க. ரசூல்லாவே தலையை கீழே போட்டு அமைதியா இருப்பாங்க. ரெண்டாம் வட்டம் கேட்பாங்க, பதில் சொல்ல மாட்டாங்க. மூணாவது கேட்பாங்க, பதில் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் இன்னொரு சாஹிப் சொல்லுவாங்க, யார சொல்ல நான் வேணா உங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. மூணு பேரும் கேட்டு நீங்க பதில் சொல்லல, நாலாவது அவங்களை திருமணம் செய்யட்டுமான்னுவாங்க. அப்ப நீங்க விருப்பமா இருந்தா அவங்கள பார்த்து போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நேரடியாக ஒரு பெண்ணை பார்த்து விரும்பி பிடிச்சி கல்யாணம் பண்ணலாமான்னா அதுதான் இஸ்லாத்துல சிறந்தது. மறைமுகம் பார்க்காமலே கொண்டு வந்து கல்யாணம் எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் பார்க்கிற வழக்கம் ஒரு நேரம் இருந்துச்சு. நல்லா சேரவெல்லாம் போட்டு மாப்பிள்ளை மறைச்சிருவாங்க, பொண்ணையும் மறைச்சிருவாங்க, பொண்ணு நேரடியா பார்க்கவே மாட்டாங்க. தாய் தந்தை பார்த்தா ஓகே அப்படின்னு இருந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் இல்ல, வேற லெவல்ல போயிட்டோம்னு வைங்க இன்னைக்கு. ஆனா வந்து அன்னைக்கு இப்படி இருந்துச்சு. ஆனா நேரடியாக அவங்கள பார்க்கறதோ அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வீட்டுல சொல்றது தப்பு இல்லை. இன்னைக்குள்ள கலாச்சாரம் எப்படி ஆயிடுச்சுன்னா, லவ்ன்ற பேர்ல அவங்களை தனிமையில சந்திப்பதோ, தனிமையில கூட்டு போவதோ, போன்ல மணிக்கணக்குல பேசுவதோ, வரம்பு மீறிய பேச்சுக்கள், வரம்பு மீறிய செயல்கள் எல்லாமே இன்னைக்கு ஹராமா போயிடுச்சு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனிமையில இருந்தா மூன்றாவதா சைத்தான் இருக்கான்னு சொன்னாங்க. அப்ப நம்ம போன்ல இருந்தாலும் சரி, நேர்ல இருந்தாலும் சரி, சைத்தான் சைத்தான் வேலையை பார்க்கதான் செய்வாங்க. அது வந்து தவறா நடக்கிறதுக்கோ, தவறா பேசுறதுக்கோ, வரம்பு மீறதுக்கோ, தப்பு தாண்டா நடக்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே விஷயம் இருக்கு. நீங்க நான் அதை உங்களுக்கு சொல்லி புரிய வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ பேஸ்புக்ல பாக்குறோம், வாட்ஸ்அப்ல பாக்குறோம், நியூஸ்ல பாக்குறோம். நிறைய காதல்னால எத்தனையோ பெண்களுடைய மானம் சூறையாடப்பட்டிருக்கு. யாரும் விதிவிலக்கு இல்லை. மனுஷனா அப்படிதான், தனியா இருந்தா ஆணும் பெண்ணும் இருந்தா நெருப்பு மாதிரிதான் பத்திக்கும். சைத்தான் கண்டிப்பா அதுக்கான தப்புகளை உண்டாக்குவான். அதனால ISLAM என்ன சொல்லுதுன்னா, ஒரு வரம்பு போடும். ஆணுடைய மானமும் பாதுகாக்கப்படணும், பெண்ணுடைய மானமும் பாதுகாக்கப்படணும். ஆணுக்கு மட்டும் தான் மானம் இருக்கு, பெண்ணுக்கு மானம் இல்லையா? பெண்ணுக்கு மட்டும் தான் மானம் இருக்கு, ஆணுக்கு மானம் இல்லையா? எல்லாத்துக்கும் மானம் மரியாதை இருக்கு. எல்லாருக்கும் நம்ம நினைக்கிறோம்னா ஆம்பளைங்க தப்பு இல்லைன்றோம், பொம்பளை பொம்பளை போலாமா அப்படின்றான். ISLAM என்ன சொல்லுது? நம்பிக்கை கொண்ட ஆண்களே, உங்கள் பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் யாருக்கு சொல்றான்? நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு சொல்றான், நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் சொல்றான். அப்ப நம்ம பார்வையை நம்ம ஏன் தாழ்த்தணும்? பார்வை வந்து பார்க்கும் போது நமக்கு தவறான சிந்தனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு, தப்பான விஷயங்களுக்கு போக வாய்ப்பு இருக்கு. அதான் உங்க பார்வையை நீங்க தாழ்த்துங்க நல்லா சொல்றான். அப்போ விரும்புறதோ அவங்களை நேசித்து கல்யாணம் பண்றது தப்பு இல்ல. அதை தன் குடும்பத்துல சொல்லணும். இந்த புள்ள பிடிச்சிருக்கா எனக்கு, இது மாதிரி இந்த பிள்ளை திருமணம் பண்ணலாம்னு ஆசை இருக்குமா கேளுங்கம்மா, அவங்க வீட்டுல ஒத்துக்கிட்டாங்கன்னா ஓகே அப்படின்னு அண்டர்ஸ்டாண்டிங்கா பண்றது என்பது வேற. காதல்ன்ற பேர்ல அவங்ககிட்ட போன் நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டு மணிக்கணக்குல பேசுறது, ஊர் உலகத்தை போய் சுத்துறது, தனிமையில போறது, சினிமாக்கு பார்க்கு அங்கன இங்கன சுத்துறது, இந்த மாதிரியான எந்த வேலைகளும் மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்டது இல்லை. ஆகையினால் இந்த இன்னைக்கு செய்யப்படுகிற எந்த காதலும் காதல் என்ற பேரை வந்து கொச்சப்படுத்திட்டாங்க. இன்னைக்கு நடக்கிறதுலாம் என்னது? காதல்னா ஏதோ வந்து பிக்கப் டிராப் ஏதோ ஒரு சொல்லுவாங்கல்ல டைலாக், அந்த மாதிரி என்ன போச்சுன்னா பிக்கப் டிராப் மாதிரி ஆயிடுச்சு. வந்து ஆசைப்படுற மாதிரி அவன் வாழ்ந்துட்டு தூக்கி தெரிஞ்சுட்டு போயிட்டே இருப்பான். அந்த மாதிரியான வாழ்க்கைக்கு ISLAM சொல்லவே இல்லை. உண்மையான காதல் என்பது அவங்களை பிடிச்சிருந்து வீட்டுல சொல்லி மார்க்க அடிப்படையில அவங்களுடைய அனுமதியோட தாய் தந்தையுடைய விருப்பத்தோட திருமணம் செய்வதுதான் ISLAM நமக்கு உகந்ததாக சொல்லி தந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கங்க.